இந்த ஃபெடெக்ஸ் ஸ்கேம் அப்படின்னு சொல்லி ஒரு சைபர் கிரைம் இப்போ பரவலாக நடந்துகிட்டு இருக்குது. நம்முடைய கோவை மாநகரத்தில் மட்டுமே கடந்த 6 மாதங்களில் 52 கேஸ் ரிப்போர்ட் ஆகிருக்குது. அதில் அதிகபட்சமாக ஒரு நபர் 70 லட்சம் எல்லாம் இழந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து இது மாதிரி சந்தேகப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 52 வழக்குகள் இது மாதிரி ரிப்போர்ட் ஆகிருக்குது. இதில் பொதுமக்கள் இதில் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். ஏன்னா நிறைய நல்லா படித்தவங்களே நிறைய பேர் ஏமாந்துருக்கிறாங்க. இதில் அந்த ஸ்கேம் பண்ணக்கூடிய அந்த குற்றவாளிகள் ஒரு ஆஃபீஸ் செட்டப் மாதிரி சிபிஐ ஆஃபீஸ் இல்லை narcotic control bureau NCB office இது மாதிரி ஒரு பக்கா ஆஃபீஸ் செட்டப் வச்சுட்டு யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஸ்கைப்பில் கால் பண்ணுறாங்க. ஸ்கைப்பில் கால் முதல்ல விர்ச்சுவல் நம்பரில் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு பேச ஆரம்பிச்சுட்டு அப்புறமா ஸ்கைப் காலில் வீடியோ காலில் போகிறாங்க. வீடியோவில் அந்த ஆஃபீஸ் செட்டப் அங்கே வந்து ஆஃபீஸர்ஸ் டெஸ்க்கு, அதே போல் லீகல் டீம், எஃப்ஐஆர் போடுறது, இது எல்லாமே ஃபேக்காக நிறுவி அதை வீடியோவில் காமிச்சு நம்ப வைக்கிறாங்க. நம்ப வச்சு அவங்க அந்த அந்தந்த டார்கெட் யார் டார்கெட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஏதோ கொரியர் வந்ததாகவும் கொரியரில் ட்ரக்கு வந்து சீஸ் பண்ணியிருக்கிறதாகவும் இது டெரரிஸ்ட் கூட லிங்க் இருக்குது, இல்லை இன்டர்நேஷ்னல் ட்ரக் மாஃபியா கூட லிங்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பயத்தை உருவாக்கி அவங்கள எப்படியாவது பயமுறுத்தி பணத்தை இது பண்ண வைக்கிறாங்க. அவங்களே நிறைய பேர் பார்த்தோம்னா ஈவன் RTGS எல்லாம் போய் பண்ணியிருக்கிறாங்க பேங்கில் போய், இல்லைன்னா ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. இதில் எப்படி ரொம்ப ஒன்று வந்து வீடியோ கால் மூலமாக நம்ப வைக்கிறாங்க. ரெண்டாவது போலியாக எஃப்ஐஆர் தயாரித்து அந்த எஃப்ஐஆர் காப்பி அனுப்புகிற மாதிரி பண்ணுறாங்க. அதே போல் போலீஸ் ஆஃபீஸர் இது போட்டு யூனிஃபார்ம் போட்டு யாரையாவது உட்கார வச்சு நடிக்க வச்சு அவங்களையும் போலீஸ் ஆஃபீஸர் மாதிரியே காமிச்சு பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி முழுமையாக நம்ப வைக்கிறது மாதிரி தகவல்களை சொல்லி இந்த ஸ்கேம் நடக்குது. அதனால் பொதுமக்களுக்கு ஒரு காவல்துறை சார்பாக வேண்டுகோள், இது மாதிரி கொரியரில் ட்ரக் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி எந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் போட்டோ இல்லை வீடியோ கால் மூலமாக உங்களை நம்ப வச்சா கூட நீங்கள் அதை நம்ப வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ரூமுக்குள்ளே உட்கார வச்சு நகர விடாமல் நீங்கள் உங்களை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டோம், நீங்கள் you are under arrest அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப பயமுறுத்தி பண்ணுறாங்க. அதனால் அது மாதிரி இருந்ததுன்னா மக்கள் நம்ப வேண்டாம், ஏமாற வேண்டாம். காவல்துறை வழக்கு பதிவு செய்து புலன் விசாரணை நடத்தி வருகிறோம். இதில் வந்து பெரும்பாலான கால்ஸ் வந்து வேறு வேறு மாநிலங்களில், நார்த் ஈஸ்ட் நார்த்தில் உள்ள ஸ்டேட்ஸில் உள்ள மாநிலங்கள்லேருந்து வருது. ஸோ அதனால் டீம் நம்ம அனுப்பி பார்த்துட்ருக்குறோம். அது வரைக்கும் அந்த குற்றவாளிகள் பிடிபடுற வரைக்கும் மக்கள் இது மாதிரி ஏமாற வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
இதுக்கு என்ன சார் டோல் ஃப்ரீ நம்பர் டப்புன்னு ஏதாவது எனக்கு ஒரு மாதிரி ஒரு எமர்ஜென்சி ஆயிடுச்சு அப்படின்னா நான் உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்படி?
இல்லை, நம்ம 100ல நீங்கள் உடனடியாக கால் பண்ணலாம். ஏன்னா 100ல் கண்ட்ரோல் ரூமுக்கு நம்ம ஏற்கனவே அது சம்மந்தமாக விழிப்புணர்வு கொடுத்துருக்குறோம். இது மாதிரி கால்ஸ் வந்துன்னா உடனடியாக சைபர் கிரைமுக்கு ரூட் பண்ண சொல்லி.